ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் ரொம்பவே நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய சாப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து சாப்பாடு வந்து செஞ்சுட்டேன். அது என்னால் வீடியோ வந்து நான் லைவ் போட்டதுனால நான் எடுக்கல. அது என்ன சாப்பாடு அப்புறம் என்ன தொட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ஆனியன் ரைத்தா வந்து இப்போ எனக்கு தயிர் இல்லை அப்படிங்கிறதுனால சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் தான் இவங்களை நான் அனுப்பி விட்டுருந்தேன் இல்லையா. என்னப்பா இது வந்து உப்பு வேணுமா உனக்கு? ஆகாட்டு.
ம் எவ்வளோ?
ஓகே, கொஞ்சம் தான் கொடுத்தேன் தயிர். அப்புறம் ஒரு வெங்காயம் தாங்க போட்டேன் நான். வெங்காயம் எனக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்குது, சளி பிடிக்கிற மாதிரி ஆகுங்கிறதுனால ஒரு வெங்காயம் அவங்களுக்கு கொடுத்து விடுறதுக்கும் மதியம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா இது முடிச்சுட்டு முட்டை செய்யலான்ட்டு பார்த்தேன், செய்யலை. இது போதுமா? முட்டை செய்யலாம்,
போதும் போதும்.
கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போடுவேன். கொத்தமல்லி போட்டால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால. உப்பு போட்டேனா?
இப்ப அவன் வாயில தான் போட்டேன்.
உப்பு போடலைங்க. நான் அவன் வாயில் நான் இதில் போடுறது அவன் வாயில் போட்டது வந்து இதில் போட்டேன் நினப்பில் அப்படியே இருந்துட்டேன். உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறுனுச்சு அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உப்பு நல்லா டேஸ்ட் பார்க்கல, லைட்டாக போட்டு இப்படி வச்சுருக்கேன். அது ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். தண்ணி நிறைய ஊற்றலைங்க, ஃபுல்லாக தயிர் மட்டும்தான், லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிருக்கேன். அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே இங்கே காட்டுங்க, நான் சாப்பாடு வந்து காட்டுங்க. ஏண்டி தங்கம் சக்க சக்க வடி, அது சக்க சக்கல உப்பு இரு ஆகட்டும், அப்படி பேசுங்க. இது தெரியுதா?
ம்.
பீட்ரூட் சாதங்க. எப்படி சொல்லியிருந்தேன்னா, ஸோ இங்கே பாருங்க, நல்லா பாருங்களேன். இவர் அடிப்பிடிக்கவே இல்லை பாருங்க, செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இது வந்து லைட் போட்டு போட்டதுனால ரொம்ப ஆயில் இருக்க மாதிரி இருக்கு. நான் ஆயில் கம்மியாக தான் யூஸ் பண்ணேன். நெய் எதுவுமே எதுவுமே நான் யூஸ் பண்ணல. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு, செம்மையாக இருக்கும். எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. டேஸ்ட்டாக சொல்லல, பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கா? டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சொல்லு பாபுனே.
சூப்பரா இருக்குக்கா டேஸ்ட்டு. நான் நெறைய டைம் சாப்ட்டுருக்கேன்.
ஆமாம், நல்லாயிருக்கும்.
நல்லாருக்கும்.
வேணும் செஞ்சு பாருங்க. வீடியோ வேணா நான் தனியாக நான் போடுறேன், போடலான்ட்டு இருக்கேன், போடுவேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் இது பாருங்க, டேஸ்ட் பார்க்கவா?
ம்.
ம் உப்பு லைட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டாங்க பேசிட்டு. லைட்டாக போட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
ம்.
நீ என்னடி? ஆமாம், இவர் அப்பும் சாப்பிடுவோம், நிறைய சாப்பிடுவோம் ஆனியன் ரைத்தா. இந்தா ஆக்கட்டு. இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேங்க. சாப்பிட போகிறேன்னு நான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ண போகிறேன் கொஞ்சமாக. சும்மா வீடியோக்கு எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணுறேன். இல்லை, ஆக்சுவலாக நான் இவ்வளோ தான் சாப்பிடுவேன். டயட்டில் இருக்கிறதுனால நான் இவ்வளோ தாங்க சாப்பிட்றேன். அப்படிலாம் சொல்ல விட்டாது, வேணும்னா போட்டு சாப்பிட்டுப்பேன். மணி வந்து இப்போ வந்து மணி மூணு ஆயிடுச்சு, இல்லை லேட் ஆகிடுச்சு ரொம்ப. ஆனியன் ரைத்தா வந்து நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன், பிடிக்கும். ஆனால் எனக்கு சளி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுனால இது பண்ணல. லைட்டாக கொஞ்சமாக வச்சுக்கிறேன். நல்லா இருக்கா?
ம்.
என்னடி ஸ்பூனு வேணுமா? ஸ்பூனு தாங்க இருக்கு, இந்தா.
ம் சூடாக இருக்குது. நீ சாப்பிட்றீங்களா?
சாப்பிடு சாப்பிடு.
ம் ம் நல்லா இருக்குங்க.
ஓகே.
சூப்பராக இருக்குங்க சாப்பாடு.
ம்.
நான் செஞ்சேன்ட்டுலாம் நான் சொல்ல வேணாம், நீங்கள் செஞ்சு பாருங்க. அதாவது அந்த டே என்ன சொல்லியிருந்தேன், பிரியாணி குஸ்கா செய்வோம்ல, அதுலேயே பீட்ரூட்டு ஆட் பண்ணி பண்ண வேண்டியதுதான். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பீட்ரூட் அந்த மண் ஸ்மெல்லு என்னமோ அடிக்கும்னு சொல்லுவீங்க, அந்த ஸ்மெல்லாம் அடிக்காது. இதில் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு எச்சு வருது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Bye.